ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், செவ்வாய்க்கிழமை காலையில் இன்றைக்கி வந்து சாமி கும்பிட்டுட்டு அவல் தான் வந்து பிரசாதமாக பண்ணியிருந்தேன். அதை சாப்பிட்டுட்டு அப்படியே வந்துட்டு காஃபியும் காலையில் குடிக்காதனால காஃபி குடிச்சிட்டு ஆரஞ்சு பழம் எடுத்து வச்சுருந்தேன். ஆனால் வந்து ரெண்டு பேருமே ஆரஞ்சு பழம் சாப்பிடலை. அவலும் காஃபியும் மட்டும்தான் சாப்பிட்ருந்தோம். சாப்பிட்டுட்டு இன்றைக்கி ஒரு ஃபங்க்ஷன் வீடு இருக்குது, அதனால சாப்பிட்டுட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி சாப்பிட்டு கிளம்பியாச்சு. எங்கே கிளம்புறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து உதயஶ்ரீ பாப்பாவுக்கு வந்து இன்றைக்கி மொட்டை அடித்து காது குத்துறாங்க. அதுக்கு தான் கிளம்பியிருந்தோம். ஒரு ஃபங்க்ஷன்னா நம்ம சும்மா இருப்போமா? கலர் கலராக வளையல் போட்டு மேட்சிங்காக நெயில் பாலிஷ்லாம் அடிச்சுட்டு ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக எல்லாமே பண்ணிவிட்டு அடுத்து வந்துட்டு செல்ஃபிலாம் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. கடந்த 2 செவ்வாய்க்கிழமையாக நான் வந்து சாமி கும்பிடலை. அதனால் இன்றைக்கி கண்டிப்பாக சாமி கும்பிட்டுட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்டுட்டு தான் நாங்கள் போனோம். இந்த குளத்துக்கு பக்கத்தில் தான் வந்துட்டு அந்த கோயில் இருக்குது. அந்த கோயிலில் வச்சு தான் வந்து மொட்டை போட்டு காது குத்துறாங்க. நாங்கள் போகிறதுக்குள்ளே வந்து மொட்டையெல்லாம் போட்டு முடிச்சிட்டாங்க. இந்த கோயில் தான் அது. இந்த கோயிலில் வந்துட்டு மொட்டை போட்டு காது குத்துறாங்க. நாங்கள் போகும்போது பாப்பாவுக்கு வந்து மொட்டையெல்லாம் போட்டு சந்தனம்லாம் பூசியாச்சு. நாங்கள் போயிட்டு காலையில் சாப்பாடு சாப்பிட்டுட்டு பார்த்துட்ருந்தோம்.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
ஆ சரி சரி, லேசா லேசா லேசா. ஆ ஆ ஆ
ம், கரெக்டு.
ஆ ஆ ஆ ஆ ஆ அவ்வளோதான் அவ்வளோதான், லேசா. ஆ சரி. ம் சரி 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 சரி, அழாத அழாத அழாத. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி சரி. சரிம்மா சரிம்மா சரி, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. ஆ சரி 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 சரி, வா நம்ம போயிடுவோம், போவோம் போவோம் போவோம். சரி, ஆ சரி.
சரி, அப்போ கேட்டு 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 கேட்டோம். என்ன சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்கு. தங்கச்சியை பத்தியா? தங்கச்சி சூப்பராக இருக்கு. விட்டு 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 விட்டு. ஆ, ஒன்றும் செய்யல, ஒன்றும் செய்யல, ஒன்றும் செய்யல. கையை கையை பிடி, கையை பிடி.
காதுல வைக்காத, காதுல வைக்காத. ஆ லேசா.
ஆ ஆ சரி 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 சரி.
சரி, அழகா விடு.
சரி.
இதே மாதிரி தான் குத்துவாங்க.
ஆட்டுமா ஆட்டுமா ஆட்டுமா.
மனுஷன் அவங்க ஒரு ஈவு இறக்கம் இல்லாம நடந்துக்கிறாங்களே.
உதயஶ்ரீ வேணாம் வேணான்னு சொல்ல சொல்ல கதற கதற நாங்கள் மொட்டையை போட்டு காது குத்தி விட்டுட்டோம். அடுத்து வந்துட்டு அந்த குளத்துக்கு பக்கத்துலேயே கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். எடுத்துகிட்டு அதுக்கடுத்து ஃபங்க்ஷன் வீட்டுக்கு வந்தாச்சு.
ஃபங்க்ஷன் வீட்டில் கொஞ்சம் நேரம் வந்துட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து மதியம் லன்ச் சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். லன்ச் வந்துட்டு இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைன்றனால நான்வெஜ்ஜும் வச்சுருந்தாங்க, வெஜ்ஜும் வச்சுருந்தாங்க. நாங்கள் நான்வெஜ்ஜு சாப்பிட்டுட்டு பிரியாணி, ப்ரெட் அல்வா, சால்னா, தயிர் பச்சடி எல்லாமே சாப்பிட்டுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். நாங்கள் வந்து இப்போது எங்கே போகிறோம் அப்படின்னா, இந்த வழியில் தான் நாங்கள் வாங்கியிருக்க இடம் இருக்குது. அதனால் அதையும் அப்படியே பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தோம். இது வந்து ஒரு பெரிய குளம், ரொம்ப பெரிய குளம் இது. இந்த குளம் ரொம்ப லாங்காக இருந்தது. அதை கொஞ்சம் நேரம் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இந்த குளத்துக்கு அந்த பக்கம்தான் வந்துட்டு நம்ம வாங்கியிருக்க இடத்துக்கு வந்துட்டு நம்ம போகணும். அதோட அந்த குளம் கொஞ்ச நேரம் அந்த குளத்தை ஃபுல்லாமே வீடியோ எடுத்திருந்தேன். லாங்காகவே வந்தது, ஒரு நிமிஷம் போல் வந்தது இந்த குளம் நான் வீடியோ எடுக்கும்போது. நல்ல பெரிய குளம். மழை பெஞ்சிருந்தனால கொஞ்சம் தண்ணியும் வந்துட்டு நிறையவே இருந்தது. அப்படி இல்லைன்னா குளமே தெரியாது. இப்போ மழை பெஞ்சிருக்கனால கொஞ்சம் தண்ணி நிறையா இருக்குது. எனக்கு இந்த மாதிரி குளம், மரம், செடி அதெல்லாம் வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே பிடிக்கும். மழை வேறு தூறிட்டு இருந்தது. மழை காலையிலேருந்தே மழை லேசாக தூறிட்டே தான் இருந்தது. அதோடையே தான் வந்துட்டு சரி நம்ம போய் சுற்றி பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். வெளியே எங்கேயாவது வந்துட்டோம் அப்படின்னாலே கொஞ்சம் நேரம் நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு சுற்றி பார்த்துட்டு போகிறது தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எப்போவுமே அப்படி தான் பண்ணுறது. இந்த வழியாக தான் வந்துட்டு போகணும். இந்த குளம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த குளத்தை தான் நான் வந்து அப்போது அந்த சைடு இருந்து எடுத்திருந்தேன். இப்போ வந்து அதோட ஆப்போசிட் சைடு வந்து நான் எடுத்துகிட்ருக்கேன். இது வந்து ஒரு ஒத்தையடி பாதை மாதிரி இருக்கும். இங்கே வந்து பக்கத்தில் வந்துட்டு ஒரு குட்டி ஆறு ஒன்று ஓடிகிட்ருக்கு, குட்டியாக இருக்கும். சின்னதாக அது கொஞ்சமாக தண்ணி ஓடிக்கிட்டே இருக்கும். மழை பெஞ்சிருந்தனால அதுவும் இன்றைக்கி தண்ணி ஓடிட்டு இருந்தது. அதையும் கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு பக்கத்தில் போய் பார்த்தா ஆனால் ஆறே தெரியலை, நான் கீழே தான் இருந்தது. ரொம்ப கொஞ்சமாக தான் தண்ணி போயிட்டுருந்தது. பார்த்துட்டு அப்படியே இந்த மரம் எல்லாமே கொஞ்சம் நேரம் பார்த்துட்ருந்தோம். கொஞ்ச நேரம் அது எல்லாத்தையுமே சுற்றி பார்த்துட்டு நல்லா காற்று நல்லா வந்துட்டு இருந்தது. அதோட அந்த கொஞ்ச நேரம் அந்த அங்கேயே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் அங்கே டைம் பாஸ் பண்ணிகிட்ருந்தோம். நாங்கள் இங்கே இடம் வாங்கும்போது வந்துட்டு இந்த ரோடெலாம் ரொம்ப மோசமாக தான் இருக்கும். அது ரொம்ப ரோடெலாம் ரொம்ப டேமேஜாக தான் இருந்தது. ஆனால் இப்போ வந்து ரோடு போட்டிருக்காங்க போல். தார் ரோடு நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருந்தது, புதுசாக அழகாக நீட்டாக இருந்தது. அதோட அங்கே தோப்பில் வச்சு கொஞ்சம் செல்ஃபி அப்புறம் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம் அங்கேருந்து.
நைட்டு வந்து பெருசாக பசி எதுவுமே இல்லை ரெண்டு பேருக்குமே. அதனால் வந்துட்டு பாலும் ப்ரெட்டும் மட்டும்தான் சாப்பிட்டு அப்படியே தூங்க போயாச்சு. Okay friends, thank you, bye, keep supporting me. Video எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.